வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.
கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட தலைவர் நெமிலி பி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்றது.
அதே மாதிரிதான் கிசான் கடன் அட்டைகள் மூலம் ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகள், மீனவர்கள் உதவி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. ராணி ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய அமைச்சர் வந்து ஒரு விழா எடுக்கிறார். பேனா கொடுக்கிறார்.
இதில் வாலாஜா நகரமன்ற உறுப்பினர் என் டி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியினுடைய சிறப்பு திட்டங்களை பற்றி விளக்கமாக பேசிய தொகுப்பு.
ஒரு நூத்தி ஐம்பது தாண்டு காலத்தினுடைய வரலாறு மிக்க சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் என்ற இருந்ததை இன்றைக்கு இருபது லட்சமாக உயர்த்தி இருக்கின்றார்கள். உலகத்தின் விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய நமது பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களில் இந்த தொழில் பிரிவுக்காக எம்எஸ்எம்இ அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்துட்டு அதனுடைய வளர்ச்சிக்காக ஒன்றரை லட்சம் கோடி கடனுதவி புதிதாக ஸ்டார்ட் அப் தொடங்குறவர்களுக்கும் சரி, தொழில் முனைவோர்களுக்கும் சரி, இந்த பட்ஜெட்டில் அனைவருக்குமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிறைவான பட்ஜெட் வந்து இந்த நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்னங்க பண்ணியிருக்காங்க, ஏதாவது சொல்லுங்க முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு பின்தங்கிய மாவட்டங்களுக்கு வந்து ஒருங்கிணைந்து விவசாய மேம்பாடு திட்டங்கள் அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் கிசான் கடன் அட்டைகள் மூலம் ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகள், மீனவர்கள் உதவி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திட்டம் கொடுத்திருக்கிறாங்க. இன்றைய சுற்றுப்புற சூழல் அமைச்சராக இருக்கக்கூடிய மெய்நாதன் வந்து அந்த குரோமியம் கழிவுகளை அகற்றுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் திட்டத்தை அறிவிச்சுட்டு போனார். ஆனால் இன்று வரை அது நடைபெறாமலே இருக்கிறது. அது மிக மோசமான ஒரு முன்னுதாரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வியாதிகளையும் உடல்நல குறைவுகளையும் கேன்சரையும் கொடுக்கக்கூடிய அளவுல தான் அந்த குரோமியம் கழிவுகள் இருக்கிறது. அந்த அந்த மாதிரியான நிலையில இந்த பட்ஜெட்ல கேன்சர் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வரவேற்பான ஒரு விஷயம் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம்.